விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி நடைபெறவிருக்கும் நிலையில் தற்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்களை தொகுதிகளுக்கு உள்ளே வர வேண்டாம் என அமைச்சர்கள் அறிவுரை சொல்லியிருப்பதாக ஒரு தகவல் வெளியே இருக்கு. ஏனென்றால் நீங்கள் வந்து தான் நாங்கள் ஜெயிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, கண்டிப்பாக நீங்கள் வராமலே நாங்கள் ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்ட்டு தற்பொழுது அமைச்சர்கள் எல்லாருமே, அமைச்சர் பொன்முடி அவர்கள், ஜெகத்ரட்சன் அவர்கள் எல்லாருமே தீவிரமாக ஆலோசனை செய்யப்பட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு இப்படி ஒரு உத்தரவு வந்து போட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியே இருக்கு. நீங்கள் வராமல் உங்களுடைய எழுத்தை பார்த்துக்கோங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை மட்டும் அனுப்பி வைங்க, அவரை வச்சு நாங்கள் ஜெயிச்சுட்டு வந்து உங்கள் முன்னாடி நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் சொல்லியிருப்பதாக ஒரு தகவல் வெளியே இருக்குது. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தற்பொழுது அவர்களுக்கு போட்டியாக அதிமுக அந்த தொகுதியிலே நிற்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அறிவிப்பு வந்து வெளியிட்டாங்க. அடுத்த கட்டமாக பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் வந்து நிற்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவரும் தீவிரமாக தற்பொழுது பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் இன்றோடு பிரச்சாரம் வந்து முடிவுக்கு வரப்போகிறது. இன்னும் இரண்டு நாட்கள் தான் தேர்தலுக்கு இருக்கிறது. ஸோ யாருடைய வாகை வெற்றி வாகை வந்து விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து சூட போகிறாங்க என்பதுதான் முக்கியமான விஷயம். ஏன் அதிமுக வந்து இந்த தேர்தலில் வந்து இந்த தொகுதியில் வந்து பங்கேற்கவில்லை என்றால், ஸோ அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு எவ்வளோ செலவு பண்ணாலும் கண்டிப்பாக திமுக தான் அந்த தொகுதியில் ஜெயிக்க போகிறாங்க. ஸோ அதுக்கு நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணி எதுக்கு நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தானாகவே வந்து விலகிட்டார், புறக்கணிச்சிட்டார் இந்த தொ இதில் வந்து எலெக்ஷன் நிற்கிறதா வந்து. ஸோ அதனை தொடர்ந்து தற்பொழுது அங்கே இருக்கக்கூடிய தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த பணிக்கு வந்து நியமனம் செய்யப்பட்ட அமைச்சர்கள் எல்லாருமே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து இது பண்ணணும்னு அவசியம் இல்லை, நாங்களே எல்லாத்தையுமே பார்த்துக்கிறோம், நாங்களே பிரச்சாரம் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்த தொகுதியிலே ஜெயிச்சு உங்கள் முன்னாடி வந்து நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து சொல்லியிருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து மூன்று நாட்கள் வந்து பிரச்சாரத்தில் வந்து களமிறங்கியிருக்காரு. ஸோ அதனை தொடர்ந்து அவர் செய்யக்கூடிய பிரச்சாரத்தை வைத்துக்கொண்டு மக்களை கவரும் வகையில் பல விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திமுக தரப்பிலிருந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட நாற்பது தொகுதியிலுமே கைப்பற்றப்பட்டது. அதை தொடர்ந்து தமிழகத்தில் அவங்களுடைய ஆதிக்கம் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆதிக்கம் தான் இருக்குது. ஸோ எல்லாருமே அவருக்கு சப்போ எதிராக போட்டியிட்ட எல்லாருமே வந்து தோல்வியை சந்தித்தது தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் யார் வந்து ஜெயிக்க போகிறாங்க என்பதுதான் முக்கியமான விஷயம். எல்லாருமே களத்தில் தற்பொழுது அவங்களோட பிரச்சாரத்தை வந்து வெறித்தனமாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கியோட விட இந்த பிரச்சாரத்தை வந்து முடிவுக்கு வரப்போகிறது. நாளைக்கு ஒரு நாள் ஜூலை பத்தாம் தேதி தேர்தல் நடைபெறப் போகிறது. ஸோ மக்கள் யாரை சூஸ் பண்ண போகிறாங்க என்பதுதான் முக்கியமான விஷயம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஈரோடு தொகுதியில் வந்து அந்த அளவுக்கு பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சு. அந்த இடத்துலையும் திமுக தான் வந்து அடித்தாங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு தொகுதியை வந்து திமுக அடிப்பாங்களா என்பதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியும் அவங்க தான் அடித்தாங்க. அதே மாதிரி இந்த தொகுதியும் விடமாட்டாங்க. கண்டிப்பாக எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு வெ வெறித்தனமாக வந்து இந்த தொகுதியும் கைப்பற்றுவது தான் ஒரு முக்கிய நோக்கமாக அவர் பார்த்துட்டு இருப்பார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஸோ அதனால தான் நான் வர வேண்டிய விஷயத்தை கூட அவங்க வேணாம்னு சொல்லிட்டு நாங்களே பார்த்துக்கிறோம், நாங்களே ஜெயிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற அமைச்சர்கள் வந்து அந்த பணிக்காக நியமிக்கப்பட்ட அமைச்சர்கள் எல்லாருமே வந்து இப்படி சொல்லியிருக்காங்களாம். ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? விக்கிரவாண்டி தொகுதிகளில் திமுக ஆதிக்கம் தொடருமா இல்லையா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? வின் பண்ணுறதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.